வணக்கம். செல்வகுமாரின் காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட் மற்றும் ஹரியானா மாநிலங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. குறிப்பாக எல்லையில் இமயமலையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்ட், ஹரியானா மாநிலங்களில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இராணுவ நம்முடைய படை வீரர்களுக்கு, மதிப்புமிகு படை வீரர்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இதை அறிவிக்கிறேன். மேற்கத்திய இடையூறு, அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மேற்கத்திய இடையூறு எனப்படும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். இந்த டிஸ்டர்பன்ஸ்னா என்பது என்னன்னா, மழை பொழிவு குளிர்காலத்தில் கொடுக்கும், உறைந்திருக்கக்கூடிய பனியை உருக செய்யும். வழக்கத்திற்கு மாறாக பருவம், அதாவது குளிர்கால மழைப்பொழிவை காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களை பனியோடு கலந்த, ஐஸ் கட்டியோடு கலந்த, காற்றுடன் கலந்த மழைப்பொழிவை கொடுப்பது தான் இந்த இடையூறு மழை. இந்த நேரத்தில் பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதனால தான் இந்த டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இடையூறு, மேற்கத்திய இடையூறு. இது சில சமயங்களில் சாதாரணமாகவே ஒன்றன் பின் ஒன்றன் வந்தால் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும். சில நேரங்களில் காஷ்மீரோட லடாக் பகுதிகளிலேயே அப்படியே வடக்கு ஓரமாகவே போய்விடும். சில நேரங்களில் காஷ்மீரில் ஏறும், பல நேரங்களில் காஷ்மீர் வழியாக போகும். அவ்வப்பொழுது அது பஞ்சாப், சில நேரங்களில் ராஜஸ்தான், டெல்லி வரைக்கும் கூட அது எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போல் கடந்த மாதத்தில் ஒரு முறை வந்து பஞ்சாபெல்லாம் கடுமையான ஒரு வெள்ள பாதிப்பை கூட கொடுத்தது. மீண்டும் ஒரு சுற்று வர இருக்கிறது. அது தற்பொழுது அது பாகிஸ்தானில் நீடித்து கொண்டிருக்கிறது. மத்திய தரைக்கடல் பகுதி என்பது ஆப்பிரிக்காவையும் ஐரோப்பாவையும் பிறக்கி பிரிக்கக்கூடிய கடற்பகுதி. சரியாக சொல்லப்போனால் இஸ்ரேல், பாலஸ்தீனம் போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய கடற்பகுதி வழியாக வரும். அது அப்படியே ஈரான், ஈராக் வழியாக, அப்படியே அரபு நாடுகளோட வடக்கு பகுதிகள் வழியாக, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக பாகிஸ்தானில் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானின் வடக்கு பகுதியாம் இஸ்லாமாபாத்தில் கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இந்திய மாநிலமாம் காஷ்மீரில் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தற்பொழுது இந்தியாவில் தரைப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தம் வங்கக்கடற்பகுதிகளுக்கும் அரபிக்கடல் பகுதிகளுக்கும் நகர்ந்த காரணத்தினால அரபிக்கடலில் ஒன்றும் வங்கக்கடலில் ஒன்றுமாக இருவேறு உயரழுத்தங்கள் மையமாக மையமாக வைத்து சுழல, இணைப்பு சுழற்சியால் உயரழுத்தம் சுழல, கடற்காற்றை, அதாவது அரபிக்கடலோட வடக்கு பகுதியிலிருந்து கடற்காற்றை குஜராத், ராஜஸ்தான் வழியாக கடற்காற்றை, அதாவது உயரழுத்த காற்றை உள்ளே, அதாவது பஞ்சாப், ஹரியானா, டெல்லிக்கு வடக்கே உள்ள மாநிலங்கள், பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், காஷ்மீர் பகுதி, லடாக் பகுதியை நோக்கி அனுப்புக இருக்கிறது. மேற்கத்திய இடையூறு என்பது ஒரு குறைந்த அழுத்தம் தான். அந்த கடற்பகுதியில் உருவான குறைந்த அழுத்தம் அது இமயமலைக்கு வர வரும், அது இமயமலைக்கு வருகிறது. இது என்ன ஆக போகிறதுனா, கடற்காற்றும் அந்த அதாவது உயரழுத்த காற்றும் இமயமலைக்கு வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு தாழ்வு காற்றும் இணைந்து இமயமலை பகுதிகளில் மழை பொழிவை கொடுக்க போகிறது. தாழ்வு காற்று என்றாலே உயர் வெப்பக்காற்று, தாழ்வு காற்று என்றாலே வெப்பக்காற்று. வட இந்தியாவில் தற்பொழுது உறைந்திருக்கக்கூடிய பனியை இது உருகச் செய்யும். இந்த மேற்கத்திய இடையூறுனால அங்கே இருக்கக்கூடிய குளிர் குளிர் சீதோஷ நிலையை பயன்படுத்தி குறைந்த அழுத்தத்தில் இருக்கக்கூடிய வெப்பக்காற்று மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது எப்படி பிரிட்ஜில் கதவை திறந்ததும் திறந்து வைத்ததும் எப்படி உருகி ஐஸ் கட்டி கொட்டுகிறதோ அதே போல இமயமலையில் உரு உறைந்திருக்கக்கூடிய பனிப்பொழிவை சரிய செய்யும். சரியன்னா ஒட்டுமொத்தமாக சரியை செய்திராது, ஒரு சில இடங்கள்ல சரியை செய்யும். இதன் அதாவது இது ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட இராணுவ வீரர்கள் கூட அசாதாரணமாக இருந்த பொழுது அவர்கள் மீது பனி சரிந்து சிக்கிக் கொண்டார்கள், பல உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியது. அதுபோல ஒரு சில இடங்கள்ல ஏற்படுத்தலாம், லாம் தான், உறுதி கிடையாது. ஆகவே நாம வந்து உயர்ந்த சிகரங்களுக்கு அருகே இருக்கும் பொழுது முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அதாவது ஏதாவது பனி குகை போல இருந்ததுன்னா அதுக்குள்ளே போய் ஒரு பாதுகாப்பு கருதி காற்றுக்கோ குளிருக்கோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் நாம் இருக்க வேண்டும். அதே போல் வரக்கூடிய நாட்களில் தான் இது இப்போ பாகிஸ்தானில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது நாளை பதினெட்டாம் தேதி பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீருக்கும் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதிக்கு பஞ்சாப் பகுதிகளாம் அமிர்தசரஸ் இந்த பகுதிகளுக்கும் ஜம்மு ஸ்ரீநகர் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி பிறகு லடாக் இமாச்சல் பிரதேசத்திற்கு வரக்கூடிய திங்கட்கிழமை பத்தொன்பதாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். பதினெட்டு பத்தொன்பதுல தான் பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த மூன்று நாட்களுக்கும் காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், சரியாக சொல்லப்போனால் அமிர்தசரஸ், உத்தரகாசி, ஜலந்தர், சண்டிகர், டேராடூன் மற்றும் அதாவது சிம்லா, சிம்லாவுக்கு வடக்கே தான் நைனிட் நைனிட்டாலுக்கு வடக்கே உள்ள பகுதிகள், லடாக், லே போன்ற பகுதிகள், ஜம்மு, ஸ்ரீநகர் உள்ளிட்ட பகுதிகள், வடக்கு பகுதி, ஹரியானாவிலேயும் வடக்கு பகுதி, முழுமையான பஞ்சாப், முழுமையான இமாச்சல் பிரதேசம், மழையை அதாவது இமயமலையோட பகுதிகள், உத்தரகாண்ட் பகுதி, டேராடூன் உட்பட, நைனிடால், சிம்லா இந்த பகுதி, இமாச்சல் பிரதேசம், சிம்லா எல்லாம் உட்பட அப்படியே இதெல்லாம். இது என்ன ஆகும்னா காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். பதினெட்டாம் தேதி நாளையும் நாளைய மறுநாளும் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். இந்த காற்று பனியை உருக செய்யும். அதுக்கு தான் நம்ம முன்னெச்சரிக்கை கொடுக்குறோம் மதிப்புமிகு இராணுவ வீரர்களுக்கு, எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு. மழைப்பொழிவு மற்றும் காற்று மற்றும் பனி உருக செய்தல், பனிச்சரிவு ஏற்படலாம். பஞ்சாப்லையும் குஜராத்லையும் கடற்காற்று உள்ளே நுழையும். குஜராத்தை விட பஞ்சாப் சாரி ராஜஸ்தான் மன்னிக்கவும், குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் கடற்காற்று உள்ளே நுழையும் பொழுது குஜராத்தை விட ஜெய்ப்பூர் உள்ளிட்ட வடக்கு பகுதிகள், அதாவது பஞ்சாப் ஹரியானாவை ஒட்டி உள்ள ராஜஸ்தான் பகுதி, அதாவது கடற்காற்று உள்ளே நுழைந்து சற்று வேக வேகமான ஒரு காற்று இருக்கலாம், சற்று தரைக்காற்று வலுவாக இருக்கலாம் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில். அதாவது நாளையும் நாளைய மறுநாளும் ஞாயிறு திங்கள் தேதிகளில் இருபதாம் தேதி வரைக்கும் அவ்வப்பொழுது காற்று தரைக்காற்று வடக்கு நோக்கி இருக்கும். காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் எல்லாம் காற்றுடன் கூடிய மழை இருக்கும், பனிமழை இருக்கும், ஐஸ் கட்டியை கொட்டும். அதே போல் ஆலங்கட்டி மழை கூட இருக்கலாம் ஒரு சில இடங்களில். அதாவது பனிமழை, அதாவது மழையும் பொடியும் திடீர் திடீரென்று ஐஸ் கட்டி வந்து விடும் என்ற அமைப்பும் பஞ்சாப்லேருந்து ஆலங்கட்டி மழைக்கு வாய்ப்பு. இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் பகுதிகளுக்கு மழையோடு சேர்ந்த பனி சரிவிற்கு வாய்ப்பு. ஹரியானாவிற்கு மழை மற்றும் குளிர் மழை வாய்ப்பு. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு காற்றுடன் கூடிய கன மிக கன மழை பொழிவு வாய்ப்பு. இதில் வந்து குறிப்பாக மலைப்பகுதிகளில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அதாவது பல்வேறு கோடை, அதாவது கோடை என்பதனால கோடை கால சுற்றுலாவிற்கு காஷ்மீருக்கோ இமாச்சல பிரதேசத்திற்கோ உத்தரகாண்ட் பகுதிகளுக்கோ, உத்தரகாண்ட் தாண்டி அதாவது டேராடூன் தாண்டி வடக்கு பகுதிகளுக்கு சென்றிருந்தால் மிகவும் எச்சரிக்கை தேவை. அதுக்காக பயணத்தில் எந்த விதமான முன் எச்சரிக்கை மட்டும் தேவை, எச்சரிக்கை தேவை. மழை பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறேன். பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிகளில் மழை பொழிவு இருக்கிறது. இராணுவ வீரர்களுக்கு தான் முன்னெச்சரிக்கை அதிகமாக கொடுக்குறோம். அச்சப்பட வேண்டாம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும்.